Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. நான் உங்கள் ஜோதிடர் தனபாகியம், சிவசக்தி அஸ்ட்ரோவிஷன், கோவையிலிருந்து. இன்றைய காணொளியில் நாம் காணவிருப்பது குருவும் ராகுவும் இணைந்து தரக்கூடிய யோகமான குரு சண்டாள யோகம் என்ற தீர்வை பார்க்க போகிறோம். குரு சண்டாள யோகம் ஒரு ஜாதகத்தில் குருவும் ராகுவும் இணைந்தால் அதை அனைவருமே தவறாக எண்ணி குரு சண்டாள யோகம் ஏற்படுகிறது என்று பயந்து நிறைய ஜாதகர்கள் எனக்கு குரு ராகு இணைவு உள்ளது, நிறைய பிரச்சனைகள் வருமோ, அடுத்த தசை குரு தசையாக வரப்போகுது, ராகு தசையாக வரப்போகுது, அல்லது இரண்டு பாவம் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது, ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது, இந்த மாதிரி பயம் ஏற்படும். ஆனால் குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது சில விஷயங்களில் கோடிகளில் பொருள் பணம் பொருளக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகமாக அமையும். குரு சண்டாள யோகம் எப்போது எப்படி செயல்படும் என்பதை தான் இந்த காணொலியில் நாம் காண்போம். குரு என்பவர் ராகுவுடன் இணையும் போது ஐந்து பாகைக்குள் குரு ராகு இணைவு இருக்கும் பட்சத்தில் தான் இந்த குரு சண்டாள யோகம் செயல்படும். பொதுவாகவே குரு ஒரு வீட்டில் இருக்கும்போது குரு ராகு இணைவு அப்படிங்கிறது ஒரே வீட்டில் வேறு வேறு நட்சத்திரங்களில் ஐந்து பாகைக்கு மேல் இருக்கும்போது இந்த சண்டாள யோகம் வேலை செய்யாது. குரு சண்டாள யோகம் என்பது குறைந்தது ராகு குருக்கு ஐந்து பாகைகள் அல்லது குருவும் ராகுவும் தன்னுடைய சுய நட்சத்திரங்களை பரிமாற்றம் பண்ணிக்கொள்ளுது, அதாவது நட்சத்திர பரிவர்த்தனை அப்படிங்கிறது. பொதுவாக இப்பொழுது ராகுவின் நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதயத்தில் குரு இருந்தாலும் அதே மாதிரி குருவின் நட்சத்திரமான புனர்பூஷம் விசாகம் புரட்டாதியில் குரு இருந்தாலும் இந்த நேரங்களில் குரு சண்டாள யோகம் வேலை செய்யும். அதே போல் வந்து கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு அல்லது சந்த சதய நட்சத்திரத்தில் குரு, மிதுன ராசியில் புனர்பூஷ நட்சத்திரத்திலோ அல்லது திருவாதிரை நட்சத்திரத்திலோ குரு மாறி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த சண்டாள யோகம் வேலை செய்யும். குரு ஐந்தாம் பறவையாக கும்பராசியில் குரு சதய நட்சத்திரத்திலிருந்து மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ராகுவை புனர்பூச நட்சத்திரத்தில் ராகுவை பார்க்கும் பொழுது குரு சண்டாள யோகம் வேலை செய்யும். இதுவே புஷ்கர நவாம்சம் பெற்று இந்த குரு சண்டாள யோகம் குரு ராகு இணைவு அப்படிங்கிறது வந்து புஷ்கர நவாம்சம் பெற்றிருந்தால் மிகவும் அருமையாக பொருளாதார உயர்வை கொடுக்கும். இந்து லக்னத்தில் இருந்தாலும் மிக அருமையான யோகத்தை கொடுக்கும். பொதுவாக இந்த குரு ராகு இணைவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாருமே சொல்றது வந்து நமக்கு சுயமா யோசிச்சு சொல்லுவாங்க எல்லாருமே, அதிகமான கெடு பலன்களை தரும் அப்படிங்கிறதான். ஆனால் குரு சண்டாள யோகம் என்பது பொருளாதார உயர்வை தரக்கூடியதாக இருக்கும். எவ்வாறு அப்படின்னா அதோட தசாபுத்தி காலங்களில். ஆனால் குரு தசை ராகுவுடன் இணையும் பொழுது பாலாக முடிந்துவிடும். ஒரு சில லக்னங்களுக்கு பாதகாதிபதியாக கூட இருக்கிறார் கன்னி மிதுனத்துக்கெல்லாம் குரு. அப்போ வந்து பெருசாக யோகத்தை தராது. ஆனால் ராகு திசையில் கண்டிப்பாக குரு சண்டாள யோகம் நன்றாக பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், பணம் அனைத்து விஷயங்களையும் தரும். ஏனெனில் குரு அப்படிங்கிறவர் பெருமதிப்பை கொடுக்கக்கூடியவர். ராகு என்பவர் பிரம்மாண்டமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர். ராகு அப்படிங்கிறது வந்து பிரம்மாண்டமான பணத்தை கொடுப்பவர். குரு என்பவர் வந்து நமக்கு பணத்தை சொல்லக்கூடியவராக இருந்தாலும் குரு ஜாதகத்தில் தனகாரகன் என்று குறிப்பிட்டப்பட்டாலும் ராகு தான் பெரும் பணத்திற்கான அதிபதி.
அப்பொழுது ஒரு ஜாதகத்தில் இந்த குரு ராகு இணைவு அப்படிங்கிறது நல்லதையே செய்யும் அப்படிங்கிறது வந்து உறுதியாகப்படுகிறது. ஓரிரு லக்னங்களுக்கு சிறந்த பலனை தராமல் இருக்கலாம். அதற்கு முக்கியமான காரணமாக நம்ம கருதப்படுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகுவும் குருவும் பாகை வித்தியாசங்கள் இருக்கும். அல்லது ராகு வந்து குருவை தாண்டி பா டிரான்சிஸ்டில் வந்து ராகு பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகமாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி போகும்போதும் உங்களுக்கு வந்து இந்த குரு சண்டால யோகம் வேலை செய்யாது. பணம் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த குரு சண்டால யோகம் பிரச்சனையை தரும் அப்படிங்கிறது வந்து நிறையா பேர் பயந்துக்கிறோம். அதெல்லாம் கிடையாது. குரு என்பவர் சாத்வீகமான மதிப்புடைய பெரும் பணத்தை கொடுக்கக்கூடிய யோகாதிபதியாக செயல்படுவார். ராகு என்பவர் நம்ம ஸ்பெகுலேஷன் துறை, ஃபோட்டோகிராஃபி, அதே மாதிரி மீடியா சார்ந்த விஷயங்கள் மற்றும் ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி துறைகளில் வந்து பணத்தை கொடுப்பார். பொதுவாக இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று என்று சொல்லக்கூடிய பணபர ஸ்தானங்களில் இந்த குரு ராகு இணைவு இருக்கும் பொழுது பணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம வந்து தாராளமாக இந்த குரு ராகு இணைவை எடுத்துக்கிட்டு அதுக்கான விஷயங்கள் நம்ம வந்து செய்யும்போது, பரிகாரங்கள் செய்யும்போது யோகத்தை செய்வார். பொதுவாகவே குரு ராகு இணைவு ஏற்பட்டு எந்த பாவங்களில் இருந்தாலும், முக்கியமாக இரண்டாம் பாவத்திலோ பத்தாம் பாவத்திலோ ஆறாம் பாவத்திலோ இருக்கும்போது வருமானம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனை வரும் என்றால் குருவித்துறையில் அமைந்துள்ள குரு பகவானை வழிபாடு செய்தல், அதே மாதிரி குரு சாப விமோசனம் பெற்ற இடங்கள் அந்த இடங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது மிக சிறப்பை தரும். திசை மாறிய தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில இடங்களில் நம்ம குரு அப்படின்னு இந்த இடத்துல எடுக்கிறது எல்லாருமே பொதுவாக நினச்சிக்கிறோம். நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நவகிரகத்தில் உள்ள குருவைத்தான் வழிபட வேண்டும், தட்சிணாமூர்த்தி கிடையாது. குரு சாப விமோசனம் பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணணும். குழந்தைகளுக்கு நம்ம வந்து எப்பவுமே ஆதரவாக இருக்கணும். நம்முடைய குருமார்களை வழிபடணும். மஞ்சள் லட்டு தானமாக கொடுக்க வேண்டும். அடிக்கடி குருமார்களிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். குரு சண்டால யோகம் என்பது ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய யோகம்தான். இது எவ்வாறு செயல்படுங்கிறது என்பது நான் முன்பே சொன்ன மாதிரி குருவும் ராகுவும் ஐந்து பாகையில் இணைந்து இருக்கும் போது மட்டும்தான் செயல்படும். குரு பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர், ராகுவும் பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர். கண்டிப்பாக ஒருவருக்கு குரு ராகு சுப இணைவோடு இருக்கும் பொழுது பெரும் பணத்தை கொடுக்கும் யோகத்தை செய்வார். கோடிகளில் பணம் புரளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். அவரவர் சுய ஜாதகங்கள் சுய லக்னங்களுக்கு ஏற்ப அதை நாம் கணித்து கூற வேண்டும். தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் குருவின் அனைத்து அருளும் கிடைக்கட்டும். மேலும் எங்களோடு பயணிக்கிறதுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.